Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான hair pack தான். எவ்வளவு நரைமுடி இருந்தாலும் சரிங்க, சூப்பரான ஒரு கலர் சேஞ்சஸ் கொடுக்கும். நரைமுடிக்கு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான நிறம் கொடுக்கும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி chellakutty home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ தான் நரைமுடி ஸ்டார்ட் ஆகுது, இல்லை இன்னும் நரைமுடி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்களும் இதை வந்து எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இப்போ இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா இரும்பு பாத்திரம் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இரும்பு பாத்திரம் இல்லாதவங்க நார்மல் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுக்கும் ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கற்பூரவள்ளியை வந்துட்டு ஒரு 10 அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு 10 இலைகள் எடுத்திருக்கேன். கற்பூரவள்ளி ரொம்ப முக்கியம். ஸோ இது நல்லா கலர் கொடுக்கக்கூடியது. தலையில் வந்து பார்த்திங்கன்னா முடியில் இருக்கிற வேர்க்காலில் இருந்து கருமைத்தன்மையை கொண்டு வரும். அதனால் நம்ம இதை எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கையிலே வந்து இதோட சாறுகளை வந்து புழிஞ்சு இந்த மாதிரி எடுத்துக்க போகிறோம். சாறு பார்த்திங்கன்னா நல்லா கலெக்ட் ஆகும். ஃபஸ்ட்டு நல்லா இதை வந்து நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. அதாவது கையிலே நல்லா புழிஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தண்ணியை ஈஸியாக வரும் உங்களுக்கு தண்ணி. பாருங்கள் இந்த அளவுக்கு கலெக்ட் ஆகிருக்கு. ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் இருந்தால் போதுமானது இந்த தண்ணி. இப்போ இதில் இருக்கிற இலைகள்லாம் வந்து தனியாக எடுத்து போட்டுக்கலாம். ஓகே, இந்த அளவுக்கு எனக்கு தண்ணி கலெக்ட் ஆகிருக்கு, போதும் இது. இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கக்கூடிய ஒரு பொருள் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் தயிர் எடுத்துக்கிறோம். நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு கலர் மாதிரி வரும் பார்த்திங்களா. இது சூப்பரான கலருங்க. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு மருதாணி பவுடரை ஆட் பண்ணிக்கிறேன். மருதாணி இலையை அரைச்சி கூட இதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பவுடராக எடுத்துக்கிறேன். வீட்டில் மருதாணி இலை இருந்தால் கூட அரைச்சி இது கூட நீங்கள் சேர்த்து ஊற வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பவுட்ரு வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவை இருந்தால் அங்கே தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. எனக்கு இப்போ வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தலையில் அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சொல்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது நீங்கள் கலக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்குது. நீங்கள் இதை ஊற விட போகிறப்ப பார்த்தீங்கன்னா வேறு கலராக மாறுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து சூப்பரான கலர் கொடுக்கக்கூடியது. இது உங்களால் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலரு வந்து கிடைக்குங்க. சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை அப்ளை பண்ணலாம். யாருக்குமே எந்த வித சைட் எஃபெக்ட்ஸுமே வராது. இது நேச்சுரல், கெமிக்கல் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக பயப்படாமல் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சிறு வயசுலேயே பார்த்திங்கன்னா இளநரைன்னு சொல்லக்கூடிய சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு வருதுங்க. அதுக்குமே இது நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து கொஞ்சம் நேரம் வந்து தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா மூடி வைங்க. அரை மணி நேரம் கழிச்சு நான் எடுத்திருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்குன்னு. நல்லா ஒரு சைடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பிளாக் கலராகவும் நடுவில் பகுதிகளில் பார்த்திங்கன்னா நல்லா மெரூனாக வந்து மாறி இருக்குது. ஸோ இந்த கலர் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். டார்க் க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெரூன் வித் டார்க் க்ரீன் மாதிரி இருக்கும். கலர் வந்து எனக்கு சொல்ல தெரில. ஸோ இந்த கலரில் இருக்கணும். இப்போ இந்த கலர் மாறினதுக்கப்புறம் தான் வந்துட்டு தலையில் அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் வந்து கலர் நல்லா சேஞ்சஸ் கிடைக்கிது கையிலேயே. இப்போ இது வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், தலையில் நிறைய வெள்ளை முடிகள் இருக்குது. இது வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இது நீங்கள் அப்ளை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஹேரை வந்து நல்லா ட்ரையாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட தலையில் எண்ணெயே இருக்கக்கூடாது. எண்ணெய் வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கலர் ஒட்டவே ஒட்டாதுங்க. அதனால் கொஞ்சம் கூட தலையில் எண்ணெயே இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நான் தலையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து ப்ரஷ்லாம் எதுவுமே வச்சு அப்ளை பண்ணல, கையிலே எடுத்து தான் அப்ளை பண்ணுறேன். கையிலே எடுத்து அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ரஷ்னால் எனக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. அதனால தான் வந்து நான் கையிலே எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறீங்களோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயில் காலங்கிறனால வந்து அவ்வளோ சீக்கிரம் சளி பிடிக்கிறதோ இல்லை சைனஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சப்போஸ் சைனஸ் இருக்குது, அந்த ஆஸ்மா ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் அப்ளை பண்ணுங்கள். மோஸ்ட்லி தயிரை இந்த மாதிரி அவாய்ட் பண்ணிடுங்க. தயிர் இல்லாமல் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து இலையாக அரைச்சி அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கடையில் வந்து பவுடராக வாங்கி நீங்கள் வந்து ஸ்லைட்டாக சுடுதண்ணி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு இன்னும் நல்லாவே உங்களுக்கு கலர் கொடுக்கும். இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், இரும்பு சட்டி இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இரும்பு சட்டி இல்லாதவங்க சாதாரண சட்டிலே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் விடுறப்போ பார்த்தீங்கன்னா இரும்பு ஆணியோ ஏதாவது வந்து அதில் போட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து பாருங்கள், அது அப்படியே வந்து மிக்ஸு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி வந்திருக்கும். ஸோ அதுதான் வந்துட்டு நான் ஒரு இதாக சொல்லுவேன். ஏன்னா இரும்பு பாத்திரம் இல்லாதவங்களுக்கு வந்து இரும்பு ஆணியை வந்து சாதாரண பாத்திரத்தில் இந்த மாதிரி போட்டு ஊற வைக்கிறப்போ ஒரு ஆணியை மட்டும் அதில் போட்டு ஊற வச்சுருங்க ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்க்குறப்ப இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இதுக்காக நீங்கள் வந்து இரும்பு பாத்திரம் வாங்கணுங்கிறது கிடையாது. ஸோ வந்து நான் இரும்பு பாத்திரம் வச்சுருக்கிறனால இதில் வந்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சாதாரண பாத்திரத்துலேயும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ஒரு ஆணியை கூட போட்டு வைக்கலாம், இரும்பு ஆணியை. ஓகே, இது வந்து தலை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் நான் குளிச்சுட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்சஸ் ஆகி கிடைக்குது. நார்மல் மருதாணி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்களே வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நார்மல் மருதாணி நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ வெளியில் அப்படியே தெரியும், ஆனால் இது தெரியவே தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கலர் வந்து வெளியில் தெரியாது. அதே மாதிரி யாரும் வந்து நம்ம கொஷின் கேட்க முடியாது, ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கியான்னு கூட கேட்க மாட்டாங்க. அந்தளவுக்கு கலர் வந்து உங்களுக்கு வெளியில் தெரியாது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா chellakutty home channel subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.